எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வரும் aadiperukku திருநாள். இந்த ஆண்டு ஆடி பதினெட்டில் தாலி சரடு மாற்றினால் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும்னு சொல்றாங்க. அது ஏன் என்பதற்கான காரணத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம energeticworld YouTube சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆடி மாதத்தில் தங்களின் கணவரின் ஆயுள் நீட்டிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு பெண்கள் விரதமிருந்து வழிபாடுகளை செய்வாங்க. ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாயில் விரதம் இருப்பதோடு ஆடி பெருக்கில் தாலி கயிறு மாற்றிக்கொண்டு வரலட்சுமி நோன்பு அன்று அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்தும் திருவிளக்கு பூஜை செய்தும் தீர்க்க சுமங்கலி பாகியம் கிடைக்க வேண்டிக்கவும் செய்வாங்க. பெரும்பாலான பெண்கள் aadiperukku அன்று தாலி கயிறு மாற்றிக்கொள்ளும் வழக்கத்தை கடைபிடிக்கவும் செய்வாங்க. இந்த ஆண்டு aadiperukku ஆகஸ்ட் மூன்றாம் தேதி சனிக்கிழமை வருது. இந்த நாளில் தாலி கயிறு மாற்றிக்கொண்டால் குடும்பத்தில் பிரச்சனைகள் வருங்கிறதுனால இந்த ஆண்டு aadiperukku அன்று தாலி கயிறு மாற்றிக்கொள்வதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்றாங்க. இதற்கு ஜோதிட ரீதியாக பல காரணங்களும் சொல்லப்பட்டிருக்கு. திருமணம் ஆன பெண்கள் ஒரு வருடத்தில் வரும் சில முக்கியமான நாட்களில் தாங்கள் அணிந்து இருக்கும் தாலி சரடு அல்லது தாலி கயிற்றினை மாற்றி புதிய மஞ்சள் கயிறு அணிந்துப்பாங்க. மாசி மகம், பங்குனி உத்திரம், aadiperukku, சித்திரையில் மீனாட்சி திருக்கல்யாணம், காரடையான் நோன்பு, வரலட்சுமி நோன்பு போன்ற நாட்களில் தாலி கயிறு மாற்றிப்பாங்க. இந்த நாட்களில் பூஜை செய்து விரதம் இருந்து வழிபட்டு புதிய தாலி கயிறு மாற்றிக்கொண்டால் கணவரின் ஆயுள் நீடிக்கும். இதனால தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. மற்ற நாட்களில் மாற்றிக்கொள்ளாவிட்டாலும் ஆடிப்பெருக்கிற்கு தாலி கயிறு மாற்றிக்கொள்ளும் பழக்கம் பல பெண்களிடம் இருக்கு. இந்த நாளில் திருமணமான சுமங்கலி பெண்கள் புதிய தாலி கயிறும் புதியதாக திருமணமான பெண்கள் தாலி பெருக்கி கோர்த்து கொள்வதும் வழக்கத்தில் இருக்கு. இப்படி தாலி கயிறு மாற்றிக்கொள்ளும் பொழுது நல்ல நேரம் பார்த்து பூஜையில் வைத்து வணங்கிவிட்டு அதற்கு பிறகுதான் மாற்றியும் போடுவாங்க. இதற்காக ஒவ்வொரு ஆண்டும் aadiperukku போன்ற முக்கிய நாட்களில் தாலி கயிறு மாற்றிக்கொள்வதற்கான நல்ல நேரத்தை ஜோதிடர்கள் தான் கணித்தும் சொல்வாங்க. இந்த ஆண்டு aadiperukku ஆகஸ்ட் மூன்றாம் தேதி சனிக்கிழமை வருது. அன்று மாலை நான்கு ஐம்பத்தி ஐந்து வரை சதுர்த்தசி திதி இருக்கு. அதற்கு பிறகுதான் அமாவாசை திதியும் ஆரம்பிக்குது. இருந்தாலும் இந்த ஆண்டு aadiperukku அன்று பெண்கள் தாலி கயிறு மாற்றிக்கொண்டால் குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவிக்குள் சண்டை வருவதோடு சிலருக்கு பிரிந்து செல்லும் நிலையும் ஏற்படும்னு ஜோதிடர்கள் சொல்றாங்க. இதனால இந்த ஆண்டு தாலி கயிறு மாற்றிக்கொள்ளும் பெண்கள் ஆடிப்பெருக்கிற்கு பதிலாக அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறையில் ஏதாவது ஒரு நல்ல நாளில் நல்ல நேரம் பார்த்து மாற்றிக்கொள்ளலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு aadiperukku அன்று sagunikaranam வருவதுதான் தாலி கயிறு மாற்றுவதை தவிர்க்க வேண்டும் என்பதற்கு மிக முக்கியமான காரணமாக சொல்லப்படுது. ஜோதிட சாஸ்திரத்தில் மிக முக்கியமான அங்கங்களாக பார்க்கப்படுவது வாரம், திதி, karanam, நட்சத்திரம், யோகம் தான். இந்த ஐந்து அங்கங்களை அடிப்படையாக வைத்து கணிக்கப்படுவதாலேயே அதற்கு பஞ்சாங்கம்னு பேரு. இதில் மற்ற நான்கையும் விடவும் மிகவும் முக்கியமானது karanam. karanam தப்பினால் மரணம் என்ற பழமொழியை நாம கேள்விப்பட்டிருக்கோம். கரணத்தை கவனிக்கவில்லை என்றால் மரணத்திற்கு இணையான துன்பம் ஏற்படும் என்பதே இதனுடைய பொருள். இப்போ நாம சகுனி கரணம்னா என்னன்னு பார்க்கலாம். திதியில் பாதியை தான் கரணம்னு சொல்றோம். பவ, பாலவ, கௌளவ, தைதூளை, கரசை, வனிசை, பத்தரை, சகுனி, சதுஷ்பாதம், நாகவம், ஹிம்ஸ்துக்னம் என்று மொத்தமாக பதினோரு வகையான கரணங்கள் இருக்கு. இதில் மிக அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது சகுனி karanam. மகாபாரதத்தில் வரும் சகுனியின் குணத்தை பிரதிபலிக்கக்கூடியதுதான் இந்த sagunikaranam என்று ஜோதிடர்கள் சொல்வாங்க. ஒரு வருடத்தில் அதிகபட்சம் ஐந்து முறை sagunikaranam வரும். இது பெரும்பாலும் அமாவாசையை ஒட்டியே வரும். சகுனி கரணத்திற்கு உரிய அதிபதியாக சனி பகவானே இருக்காரு. சனி பகவானை கர்மாவிற்கு காரணமான கிரகம்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டு aadiperukku சனி பகவானுக்குரிய சனிக்கிழமையிலும் சனி கரணத்தோடும் வருது. இதனால இது சுபகாரியங்கள் செய்வதற்கு ஏற்ற karanam அல்ல என்று சொல்லப்படுது. ஆகஸ்ட் மூன்றாம் தேதி காலை நான்கு ஐம்பத்தி ஒன்று வரை பத்திரை கரணமும், அதற்கு பிறகு மாலை நான்கு ஐம்பத்தி ஐந்து வரை சகுனி கரணமும், அதற்கு பிறகு சதுஷ்பாதம் கரணமும் இருக்கு. சகுனி கரணத்தினால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து தப்பிக்கவும், குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படாமல் தவிர்க்கவும் ஆடிப்பெருக்கில் பெண்கள் தாலி கயிறு மாற்றுவதை இந்த ஆண்டு தவிர்ப்பது நல்லது என்றும் சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு பதிலாக ஆடி அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறையில் நல்ல நாளில் நல்ல நேரம் பார்த்து தாலி கயிறு மாற்றலாம் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.